சந்தனம் இல்லாம மரகதமா பார்க்கலாம். அதாவது நடராஜருக்கு வந்து ஒரு தனிச்சன்னதி என்பது இங்கேயும் சிதம்பரம் தான், வேற எங்கேயுமே கிடையாது. இப்போ ராமேஸ்வரம், மருதை, திருச்செந்தூர், பழனிலாம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் சேர்ந்த மணிக்கு வெளி பிரகாரத்தில் தான் இருக்கும். இங்கே வந்து தனி மூலஸ்தானம், தனிச்சன்னதி. இதை வச்சு தான் நடராஜரை வச்சு தான் சுவாமியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சுவாமியை வெளியெல்லாம் எடுக்க முடியாது, சுவாமியை வெளியெல்லாம் எடுக்க முடியாது. இவருக்கு பதிலாக அர்த்தநாரீஸ்வரர் பெரிய நடராஜர் வச்சிருக்கோம். அவர் தான் வீதி விழா வருவார். திருவாதிரை காலையில் பதிமூணு காலையில் பத்து மணிக்கு வீதி விழா வருவார். பன்னெண்டாம் தேதி வந்தீங்கன்னா, ஜனவரி பன்னெண்டு வந்தீங்கன்னா நடராஜரை சந்தனம் இல்லாமல் மரகதமாக பார்க்கலாம்.
ஓ, மார்கழி திருவாதிரை.
திருவாதிரை இங்கே தான் முத முத பார்வதிக்காக அறையில் ஆடுறார். சிதம்பரத்தில் போய் தான் தேவர்களுக்காக அம்பலத்தில் ஆடுறார். மருதையில் வந்து வெள்ளி அம்பலம் சொல்லி கால் மாதிரி ஆடுறார். மெட்ராஸ் பக்கத்தில் திருவான்காட்டில் போய் தான் காரைக்கால் அம்மையாருக்கு உத்தரதானம் ஆடுறார். இது வந்து அறையில் ஆடப்பட்ட இடம். அதனால தான் எப்பயுமே சந்தனத்துக்குள் ரகசியமாக மறைபொருளாக இருக்கார். இப்போ நீங்கள் முத பார்த்தீங்களா சுவாமி, அது வந்து சுயம்பு. சுயம்புனா பூமியில தானாக உற்பத்தியானவர். சுவாமியோட பேர் வந்து மங்களநாதர், அம்பாள் பேர் வந்து மங்களநாயகி. இந்த ஊரோட பேர் தான் திரு உத்தரகோசமங்கை. திரு என்றால் அழகு, உத்தரம் என்றால் உபதேசம், கோஷம்னா ரகசியம், மங்கைனா பெண் பார்வதி. ராவணேஸ்வரனுக்கு வந்து இதுதான் குலதெய்வம். மண்டோதரிக்கு திருமணத்தடை இருந்து சுவாமி கிட்ட வந்து தவம் பண்றா. ஒரு சிவ அம்மா சத்தம் இல்லாமல் இருக்குன்னா போய்கிட்டே இருக்கணும். சிவபத்தன கல்யாணம்னு தவம் பண்றா. அப்ப சுவாமியே என்ன செய்யறார், ராவணேஸ்வரனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறார். ராவணேஸ்வரன் முத வந்து பிராமண குலத்துல பிறந்தவர், ரெண்டாவது தான் ஒரு அரக்கரா மாறுறார். இது வந்து உலகத்திலே முதல் கோயில். நீங்களாம் அந்த மண்ணில் மிதிச்சாலே பெரிய புண்ணியம். மாணிக்கவாசகர் என்ன சொல்றார், மண்ணும் உத்தரகோசமங்கை, மண்ணும் உத்தரகோசமங்கை. அதே மாதிரி உலகத்துல எந்த சிவன் கோயிலுமே தாளம்பூ சாத்த மாட்டாங்க. தாளம்பூ சிவனுடைய அடிமுடி பார்த்தா தாங்க பெருமா போய் சொல்லி போறார். நேற்று இங்க பிரதோஷம் சிறப்பாக சாமிக்கு சாத்தணும். தாளம்புக்கு எப்படி பாவ விமோசனமோ உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க முன்னோர்கள் மூணு தலைமுறைக்கு முன்னாடி பாட்டம்பட்டிகள் செய்த கர்மகாரியம் இருந்தால் பரிகாரங்கள் கிடையாது. அதே மாதிரி இங்க வந்து நவக்கிரகங்கள் கிடையாது. சனீஸ்வரன், சந்திரன், சூரியன் மூணு பேருமே தனித்தனியா இருக்காங்க. இது வந்து தென் கைலாயம். நடராஜர் இங்கே தான் முத முத பார்வதிக்காக அறையில் ஆடுறார். சிதம்பரத்துல போய் தான் அம்பலத்தில் ஆடுறார். மருதையில வந்து வெள்ளி அம்பலம்னு சொல்லி கால் மாதிரி ஆடுறார். மெட்ராஸ் பக்கத்தில் திருவான்காட்டில் போய் தான் காரைக்கால் அம்மையாருக்கு உத்தரதானம் ஆடுறார். இது வந்து ஆதி சிதம்பரம். இங்கே வந்து இங்கே தரிசனம் பண்ணி சுவாமி கும்பிட்டா உங்க குடும்பத்துல மங்களகரமான காரியங்கள் நடக்கும். உலகத்திலே முதல் கோயில் இதுதாம்மா. சொத்து சுகம்லாம் நிம்மதியாக இருக்கலாம். நான் அடி என்ற கோயிலில் ஒரு பத்தொன்பது வயசுலேருந்து பணி செய்கிறோமா. காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சு என்னால் முடிஞ்சதை சுத்தம் பண்ணி கூட்டி விளக்குறோம்.
எல்லாரும் கொஞ்சம் காணிக்க கொடுக்குறதா ஒரு குடும்பமா
தொண்ணூறுரூவாய்க்கு சேர்ந்து இப்போ மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ரொம்பலாம் கிடையாது.
இந்தாங்க
உங்களை மாதிரி பத்திரம் கொடுக்குறீங்க. எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு அஞ்சு சீவன் கட்டிடணும்.
இந்தாங்க சாமி.
வாரம் தான் நான் சொல்லுவேன், உங்கள் நாள் முடிஞ்சா கொடுங்க, இல்லை இல்லை அது டார்ச்சர்லாம் பண்ண மாட்டோம். ஏன்னா அதுக்காக முடிஞ்சதை கொடுங்க. இப்படி கோயிலில் வந்து தரிசனம் பண்ணுறது உங்களுக்கு பெரிய புண்ணியம் பண்ணணும்.
ஆமா, அவரு கையில கொடுங்க. ஏன்னா அவரு சம்பளமே வாங்க மாட்டாங்க.
ரொம்ப கிடையாது. தாத்தா என்ன மாசம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அவ்வளோதான், ரொம்பலாம் கிடையாது. மாசம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இங்கே கொடுக்குறாங்க. ரொம்ப கிடையாது. ஆமாம் சாமி, சொத்து சொன்னா நிம்மதியாக இருக்கும். ஏதாவது வாரதே எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுக்கும் ஐயா நல்ல ஒரு.